கலர் கலரா அழகா சின்னதும் பெருசுமா இருக்கக்கூடிய நாய்களை யாருக்கு தாங்க பிடிக்காது? ஆமாங்க, எல்லாத்து வீட்லயுமே வந்து ஒரு டாக் வளர்த்தணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். சிட்டியில் வாழ்றவங்களா இருந்தாலும் சரி, ஒரு வில்லேஜ் சைடில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தரோட கனவுமே வந்து பாத்தீங்கன்னா வீட்டில் அழகான கியூட்டான ஒரு டாக் பப்பியாவோ இல்லை அடல்ட்டாவோ எடுத்து வளர்த்தணும்னு நினைப்போம். உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம Pannaikkaran குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு கேட்டீங்கன்னா, கோயம்புத்தூர்ல ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்போ நடந்துட்டு இருக்குங்க. ஆமாங்க, இன்னைக்கு சண்டே வந்து பாத்தீங்கன்னா ஜூன் டுவெண்ட்டி டூ. இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை. ரொம்ப அருமையா இந்த கோயம்புத்தூர்ல ஹிந்துஸ்தான் காலேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆல் பிரீட் டாக் ஷோ ஒன்று நடந்துட்டு இருக்கு. அதை மீ அதை பாக்குறதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா வெரைட்டி ஆஃப் டாக்ஸ் நிறைய பேர் கொண்டு வந்திருக்காங்க. Breeders எக்கச்சக்கமான Breeders இங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு கேட்டகரி வைஸா வந்து பாத்தீங்க அப்படின்னா சூப்பரா வந்து அந்த டாக் ஷோ நடந்துட்டு இருக்கு. பாக்குறதுக்கு அவ்வளவு ரம்மியமா இருக்குங்க. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பாத்தீங்கன்னா கலர் கலரா சின்னதும் பெருசுமா நிறைய வெரைட்டி ஆஃப் டாக்ஸ் பாக்குறதுக்கு ரொம்ப அட்டகாசமா இருக்கு. இன்னைக்கு இந்த ஷோவை நம்ம சுத்தி பார்த்து இந்த Breeders எல்லாம் மீட் பண்ணி என்னென்ன வகை டாக்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, எதற்காக கொண்டு வந்திருக்காங்க, என்னென்ன கேட்டகரியில வந்து அதை பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கிறாங்க, அது மட்டும் இல்லாம இந்த பிரீடர்ஸோட டீடைல்ஸ், இவங்க எங்கெங்கெல்லாம் கெனல் வச்சிருக்காங்க, அதோட கான்டாக்ட் டீடைல்ஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் முழுசா கேட்டு தெரிஞ்சுக்க போறேங்க. அதுக்கு முன்னாடி எப்போ சொல்ற மாதிரி நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வாங்க இப்போ ஷோக்கு உள்ள போவோம். பிரதர் வணக்கம். உங்களோட பேரு, நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க, உங்களோட கெனல் நேம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஸோ ஸோ என் பேர் கிருபானந்த்.
ஓகே.
நாங்கள் வந்து இங்கே கோயம்புத்தூரில் வடவள்ளியிலேருந்து வரோம்.
ஓகே,
பெருசாக கெனல்லாம் இல்லை.
சரி.
வந்து ஃபஸ்ட் டைம் நான் ஃபஸ்ட்டு ஒரு டாக் வச்சுருந்தோம்.
ஓகே
அதுக்கப்புறம் அது பாஸ்டாக பாஸ்ட் ஆயிடுச்சு.
ஓகே
ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப டைம் எடுத்து பார்த்து ரிசர்ச் பண்ணி இவனை எடுத்திருக்கேன் நான்.
ஓகே சரி.
ஸோ பெல்ஜியம் மேல்நாய்ஸில் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட். ஏன்னா நார்மலாக இந்த மாதிரி சின்ன பசங்களுக்கெல்லாம் அந்த இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு எடுக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே
ஸோ ரிஸ்க் எடுத்து ஃபுல்லாக ஸ்டடி பண்ணி அதுக்கப்புறம் நிறையா ஒன் இயர் எடுத்துக்கிட்டேன்.
okay
டாக் எங்கே நல்லா இருக்கும், எங்கே யார் நல்லா வச்சுருக்காங்க.
ம்
ஸோ அதுக்கப்புறம் அதோட கலர் ஷேட்ஸு அந்த மாதிரி நிறையா சர்ச் பண்ணி கடைசியாக ஒருத்தர் கிடைச்சாரு.
ஓகே.
அவர் வந்து சூலூரில் இருக்கார். அவர் பேர் குமரேஷ்.
ஓகே.
ஸோ எனக்கு இப்போ டென் மந்த்ஸ் ஆச்சு. ஸோ ஆஹ் என்னோட ரிசர்ச் ஒன் இயர் ரிசர்ச்சில் மோஸ்ட்டாக கோயம்புத்தூருக்குள்ளே யாரும் ஃபுல் பிளாக் கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா இல்லை, அதை தான் நான் கேட்க வந்தேன். ஏன்னா இது ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு கலரா இருக்கு, that's why.
ஆமாம், Belgium மேல்நாய்ஸில் பிளாக் வந்து நம்ம ரேர் தான்.
சரிங்க.
முக்கால்வாசி மோஸ்ட்டாக கெனல்ஸ்லலாம் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இம்போர்ட் பண்ணுறாங்க.
ஓகே ஓகே
இம்போர்ட் பண்ணி டச்சு கிராஸில் இருக்கிற பிளாக்காக பார்த்து எடுத்து இங்கே பப்பி இது பண்ணி லெட்டர் பண்ணி சேல்ஸ் பண்ணுறாங்க.
ஓகே ஓகே
ஸோ ஆனால் நமக்கு வந்து இங்கே ரெண்டு ஃபாதர் அண்ட் ஃபீமேல் ரெண்டுமே இந்தியன் ப்ரீட் தான்.
இந்தியன் breed தான்.
ஸோ அப்போ வந்து ஆஹ், அது ஒரு லிட்டர்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு அவருக்கே ஃபர்ஸ்ட் லிட்டர்மெண்ட்டில் ஒரு பிளாக், full black, முன்னீர் பிளாக் வந்து இங்கே செஸ்ட்டில் ஒயிட் வரும்.
ஓகே, ஒரு black. Super super super. ஓகே,
ஸோ நமக்கு வந்து பிளாக்குங்கிறனாலே நான் எடுத்தேன் நான்.
அந்த கலருக்காகவே ஸ்பெசிஃபிக்காக எடுத்திருக்கீங்க.
ஆமாம், இப்போ ஷோக்கே நிறுத்தினாலும் எல்லாமே வந்து ஃபானாக இருக்கும், ஃபான் அண்ட் பிளாக்காக இருக்கும், டியூரானாக இருக்கும்.
ஓகே, ஃபான் கலரில் இருக்கும். யா, பிளாக் ஸ்பெஷலாக தனியாக தெரிவார்.
நம்ம பையன் மட்டும்தான் பிளாக்ல இருக்கும். ஸ்பெஷலாக தனியாக தெரியும். ஸோ நம்ம வின் பண்ணுறோமோ இல்லையோ, நம்ம பையன் பிளாக்ல இங்கே ஒருத்தன் இருக்கான் அப்படிங்கிற இது தெரியுங்கிறனால.
ஓகே ஓகே ப்ரோ, ப்ரீட் பண்ணிட்டீங்களா? லிட்டர்மெண்ட் எடுத்தாச்சா?
இல்லை, இப்போ டென் மந்த்ஸ் தான் ஆச்சு.
டென் மந்த்ஸ் தாச்சோ, இன்னும் லிட்டர்மெண்ட் பண்ணல.
டென் மந்த்ஸ் பப்பி தான் வேணும்.
Okay okay okay.
கரெக்டாக இந்த ஆகஸ்ட் தாண்டினா தான் ஒன் இயர் கம்ப்ளீட் ஆகும்.
அக்ரெஷன் எப்படி இருக்கு?
அக்ரெஷன்லாம் இல்லை ப்ரோ, எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை.
இப்போ எனக்கு என்னன்னா ஒபீடியன்ஸ் நான் பேசிக்ஸ் தான், சும்மா பேசிக் ஒபீடியன்ஸ் நானே தான் பண்ணுறேன்.
ஒபீடியன்ட்டு? ஓகே ஓகே ஓகே.
வெளியே யார்கிட்டையும் ட்ரைனர்ட்டெல்லாம் நானே எஃபர்ட் போட்டு நம்ம பண்ணுற நம்ம பட் பப்பி வாங்கிட்டு நம்ம எஃபர்ட் போடலன்னா அப்புறம் நல்லா இருக்காது.
ட்ரைனர் கிட்ட கொடுக்கல, நீங்களே தான் ட்ரைன் பண்ணிட்டு. ஓகே, கண்டிப்பாக. ஸோ ஃபியூச்சரில் லிட்டர்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா சேல் பண்ணுற ஐடியா இருக்கா ப்ரோ?
ஆ இருக்கு ப்ரோ, கண்டிப்பாக
ஓகே ஓகே
கண்டிப்பாக இருக்கு. ஏன்னா வெளியே போய் எல்லாரும் பிளாக்குக்கு தேடுறதுக்கு பதிலாக நம்ம பிளாக் வச்சிருக்கனால நமக்கு மவுஸ் இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
ஓகே
ஸோ அதுவும் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி ஷோஸில் கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் காமிச்சா ஸோ ஃபீமேல் டாக் வச்சிருக்கிறவங்களுக்கும் நம்ம மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும்.
ஓகே, கண்டிப்பாக.
ஸோ அந்த ஒரு பேசிக்ஸில் தான் நமக்கு இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹாபின்னு சொல்ல முடியாது, இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் தான், ஆசை ஜாஸ்தி அதனால.
ஓகே ஓகே ஓகே, சூப்பர் ப்ரோ, அருமையாக சொன்னீங்க. அந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியே உங்களோட காண்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்களா, யாருக்காவது தேவைப்படுச்சுன்னா உங்களை தொடர்பு கொள்வாங்க.
யா ஷூர். என் பேர் கிருபானந்த். என்னோட காண்டாக்ட் நம்பர் வந்து double nine five two seven zero four two nine eight.
Okay okay, thank you.
Thank you.
என்னோட பேர் வந்து ஜோசப், ஹாப்பி வேக் கெனல், குன்னூர்லேருந்து வந்திருக்கோம்.
ஓகே ஓகேங்க. ஆ
நாங்கள் வந்து மொத்தம் டோட்டலாக த்ரீ டாக்ஸ் இன்றைக்கி எடுத்து வந்திருக்கோம்.
நோ,
ரெண்டு லாங் ஹேரு, ஒரு ஷார்ட் ஹேர் மெயில், German shepherds.
எல்லாமே ஷெப்பர்ட் தான்.
ஆமாம் ஆமாம், எல்லாம் மெயில்.
ஓகே ஓகே
ஒரு பிளாக் அண்ட் டேன் இவன், இவன் full black, Poland import.
ஓகே okay okay. யூஸ்வலாக வந்து ஷெப்பர்ட் அப்படின்னாவே வந்து இந்த வெரைட்டி ஆஃப் கலர்ஸில் தான் பார்த்துருக்கோம். இந்த பிளாக் வந்து கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக இருக்கு.
ஆமாம், இப்போ வந்து ட்ரெண்டிங் வைஸ் இப்போ பிளாக்ல தான் இருக்குது இப்போது.
ஓகே ஓகே ஓகே,
ஸோ அதான் இவன் இம்போர்ட் பாய் இவன்.
சரி. நம்ம கிட்ட ப்ரீடிங் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா நம்ம கிணல்ல?
ஆமாம் ஆமாம், பப்பீஸ் இருக்குது, லாங் hair இருக்குது, ஷார்ட் ஹேர் பப்பீஸ் இருக்குது.
Okay ஓகே
இப்போ இவன் வந்து பப்பீஸ்லாம் இன்னும் ஒரு டூ மந்த்ஸில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
ஓகே ஓகே. என்ன ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ?
It ranges அப்படியே இது வந்து உங்களுக்கு twenty five to forty five அந்த மாதிரி ரேஞ்ச் ஆகும்.
ஓகே, குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி. எங்கெல்லாம் வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம், இல்லை டைரெக்டாக உங்களை வந்து நேரில் கிணல்ல பார்த்து தான் எடுக்கணுமா?
இல்லை, both we can do both. எப்படின்னா உங்களுக்கு வேணா நாங்கள் டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே, பண்ணிடுவோம்.
ஆ throughout India we can transport.
Okay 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 bro, shepherd அப்படின்னா நிறைய பேர் கிணல் வச்சிருக்காங்க, நிறைய Breeders இருக்காங்க.
Transportation is not a problem.
ஊட்டி, குன்னூர் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே நிறைய Breeders இருப்பாங்க. அவங்கள நம்ம மட்டும் எதுல ஸ்பெசிஃபிக்காக இருக்கோம், நம்மளோட குவாலிட்டி எப்படி வந்து மாறுபடுது?
சரி, எங்கள் கெனல் பொறுத்த வரைக்கும் we produce strong puppies. GermanShepherd mainly வந்து they have to be strong.
Yeah,
We produce strong puppies, quality puppies, and plus இப்போ வந்து long hair specialist, long hairs, நிறைய லாங் ஹேர் பப்பீஸ் வெளியே கொடுக்குறோம்.
okay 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 okay
So we are mainly focus with long hairs.
okay brother, super. உங்களோட கான்டாக்ட் நம்பர் அப்படியே சொல்லிடுங்களேன்.
Mobile number nine six double zero double eight seven eight one two.
Okay okay, thank you bro.
Thank you.
நான் வணக்கண்ணா, நான் என் பேர் சிவசங்கருங்க. நான் காரமடையிலேருந்து வந்திருக்கேன்.
Okay ஓகே,
இப்பொழுது சூர்யா டேன்ஸ்லேருந்து வந்திருக்கோம்.
Surya dance.
Surya dance காரமடையிலேருந்து வந்திருக்கோம்.
ஓகே, பார்த்தாவே தெரியுது Greatdane கொண்டு வந்திருக்கீங்க. எவ்வளோ பீசஸ் கொண்டு வந்திருக்கீங்க?
நாங்கள் இது ரெண்டு பீஸ் கொண்டு வந்திருக்கோம். நான் ஒன்று இது ஹேர்லி குயின், ஒன்று வந்து பிளாக் கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே, பிளாக்ல கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்,
பார்க்கறதுக்கே செம்ம குவாலிட்டியா இருக்கு. என்ன என்னென்ன வெரைட்டிலாம் ப்ரீட் பண்ணிட்டு இருக்கீங்க நம்ம கிணல்ல?
நாங்கள் ஒன்லி இதை ஒரு ஃபிஃப்டீன் டேன் மட்டும்தான் வச்சுருக்கோம்.
டேன் மட்டும் தான், ஃபிஃப்டீன் டேன்ஸ் இருக்கு.
ஃபிஃப்டீன் டேன் மட்டும்தான் வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே, இதோட ஸ்பெஷாலிட்டி சொல்லுங்களேன். ரெண்டு பேர்த்த எதுக்காக ஷோ கொண்டு வந்திருக்கீங்க?
இவங்களோட ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாம் வெளியே தெரியணும்.
ஓகே
நாங்கள் காரமடையில் இவ்வளோ குவாலிட்டியாக ஸ்டாண்டர்ட் வச்சிருக்கோம்னு சொல்லி வெளியே தெரிய கொண்டு வரக்க கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே ஓகே, உங்களோட கிணலை பத்தி வெளியில தெரியணுங்கிறக்காகவே எடுத்துட்டு வந்திருக்கீங்களா?
ஆமாம்,
எப்படி ஒபீடியன்ட்ல எல்லாம் எப்படி அக்ரெஷன் எப்படி இவங்க ரெண்டு பேரும்?
எல்லாமே இது வெல் ட்ரைன்டு பக்காவான டாக்ஸ் எல்லாமே.
Well trained. Okay, ரிட்டர்மெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா? பப்பீஸ் கொடுத்துட்டு இருக்கீங்களா பிரதர்?
ஆமாம், இதோட இது பப்பீஸ் இப்போ ஒன்றும் இருக்குங்க.
ஓகே,
இன்னும் இன்னும் நாலஞ்சு பப்பி இன்னும் இருக்கு, சேலுக்கு இருக்கு.
இருக்கு. ஓகே ஓகே, எவ்வளோ டேஸ் பப்பீஸாக கொடுத்துட்டு இருக்கோம்?
இப்போ நம்மகிட்ட இது forty five days to sixty days பப்பீஸில் கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே,
வேணா இது இயர் கிராப்பிங் வேணாலும் அதுவும் சேர்த்து பண்ணி கொடுக்குறோம்.
ஓ, இயர் கிராப்பிங்கும் பண்ணி தான் கொடுக்குறீங்க.
வேணா இயர் கிராப்பிங் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே பிரதர், அப்படி உங்களோட கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்களேன்.
Nine seven eight seven two seven double five double seven.
Okay, Surya dance இல்லையா?
Surya dance.
Okay, thank you.
என் பேர் சதீஷ், நான் ஊட்டியிலேருந்து வரேன்.
Okay, ஊட்டிலேருந்து.
எங்கள் கெனல் நேம் வந்து கிரீன் ஃபீல்ட் கெனல்.
ஓகே
எங்கள் நீங்கள் இப்போ டோட்டலாக மூணு டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து இது வந்து American Akita, Akita இது.
ஓகே, என்னென்ன ப்ரீட் கொண்டு வந்திருக்கீங்க? American Akita. Okay okay okay
இன்னொன்று வந்து ஜெர்மன் ஷெப்பர்ட் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
ஓகே
அப்புறம் ஒரு பெல்ஜியம் மேனலைஸ் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
ஓகே ஓகே ப்ரோ. இப்போ நம்மளோட கிணல்ல வந்து என்னென்ன டாக்ஸ் எல்லாம் ப்ரீட் பண்ணிட்டு இருக்கோம் brother?
German shepherd, lab, Doberman, Rottweiler, Akita, அப்புறம் சிஜு ப்ரீட் பண்ணிருக்கோம்.
Okay okay okay, சிட்ஸும் பண்ணுறீங்க.
சிஜு forty five kennel, forty five dogs இருக்கு.
எவ்வளோ டாக்ஸ் இருக்கு நம்ம கிட்ட டோட்டலாக? ஃபார்ட்டி ஃபைவ் டாக்ஸ் இருக்கா நம்ம கிணல்ல? ரொம்ப பெரிய கிணல் போல இருக்கு.
ஆ ரொம்ப பெருசு தான்.
சரிங்க ப்ரோ, பப்பீஸ் எல்லாம் வந்து நம்ம லிட்டர்மெண்ட் எடுத்து சேல் பண்ணிட்டு இருக்கோங்களா?
ஆ சேல் பண்ணுறோம், சேல்
எங்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர்? எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம்?
ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம். நார்த்துக்கு எல்லாமே கொடுத்துட்ருக்கோம் பப்பி.
கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ கொடுத்துருக்கோம்.
மினிமம் ரேஞ்ச் வந்து என்ன ரேட்ல இருந்து இந்த அகிட்டாவோட பப்பி அப்படின்னா என்ன ரேட்ல இருந்து கிடைக்கும்?
அக்கிட்டா வந்து உங்களுக்கு வந்து ஃபிஃப்டிலேருந்து ஒன் லேக் மட்டும் வரும்.
ஓகே,
இவன் மாதிரி ப்ரீடு வேணா இவன் வந்து ஒன் லேக் மட்டும் வருவாங்க.
இது என்ன கலர் சொல்லுவீங்க ஸ்பெசிஃபிக்கா?
இது இது வந்து பிளாக் அண்ட் ஒயிட் தான் இது.
பிளாக் அண்ட் ஒயிட் தான்.
ஆமாம்.
ஓகே ஓகே, என்ன ஏஜ் ஆகுது இதுக்கு?
இவனுக்கு thirteen months.
Thirteen months ஆகுது.
Thirteen months.
Okay bro, show முடிஞ்சிருச்சுங்களா உங்களுக்கு?
இல்லை இல்லை, இதுக்கப்புறம் தான் இவர் எங்கே ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆகும்.
இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ண. அப்படியே உங்களோட காண்டாக்ட் டீடைல்ஸ் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆ என் mobile number nine seven eight double six one two nine three one.
Okay Okay. ஊட்டியில் எங்கே இருக்குது எக்ஸாக்டாக நம்ம கிணல்?
சேரிங் கிராஸ்லேயே மெயின் மெயின் சிட்டிலே மெயின்லேயே இருக்கு.
சேரிங் கிராஸ், அதாவது மெயின்லேயே இருக்கு. Okay brother, thank you.
Brother, என் பேர் விவேக்.
ஓகே ஓகேங்க.
நான் ஒரு பெட் பேரண்ட்டு. கெனல் மாதிரி ரன் பண்ணல. இது வந்து நம்ம ஜல்லிக்கட்டுக்கு அப்புறம் இந்தியன் பிரீட்ஸுக்கு வந்து நிறைய பேர் போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே ஓகே,
சிப்பிப்பாறை கன்னிங்கெல்லாம் ரெகக்னேஷன் கிடைக்கல ராஜபாளையத்துலான்னு.
கண்டிப்பா.
இதுவும் அதே மாதிரி ஒரு பிரீடு தான், இந்தியன் பிரீடு.
சரிங்க. ஓகே,
பாஷ்மி ஹவுண்டுன்னு சொல்லிட்டு இதோட நேம்.
Pashmi hound.
ஆமாம், இதோட origin வந்து மகாராஷ்டிரா.
Okay ஓகே ஓகே
இது வந்து ரொம்ப என்டேஞ்சர் ஸ்பீசிஸில் இருக்குது.
ஓகே ஓகே.
டாக்ஸ் வந்து
அழிஞ்சிட்டு வருது, அழிஞ்சிட்டு வருது.
ஆ அழிஞ்சிட்டு இல்லை, யாரும் ப்ரொடியூஸ் பண்ணல.
பெருசா ப்ரொடியூஸ் பண்ணல.
ஆமாம், இது ரொம்ப என்டேஞ்சர் ஸ்பீசிஸில் இருக்குது.
ஓகே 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 ஓகேங்க.
டாக் ரொம்ப ரேரான டாகு. கோயம்புத்தூரில் ரேண்டமாக ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டாக்ஸ் இருக்கும்.
Okay
all over India count பண்ணோம்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் டாக்ஸ் கூட இருக்காது.
okay okay okay
இது ரெகனைஸ்டு டாகு.
ஓகே
இப்போ இவ வந்து ரெண்டு சிசி, ஒரு சிசி வின் பண்ணியிருக்கா, ஒரு பிஓபி வின் பண்ணியிருக்கா, ஒரு ரேங்க் அட்டன் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
வீட்டில் என் பெட்டு.
லிட்டர்மெண்ட் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை ப்ரோ, ஒன்றும் ஹீட்டுக்கே வரல. டூ இயர்ஸ் ஆச்சு. ஒன்றும் ஃபஸ்ட் ஹீட் ஒன்றும் ஃபஸ்ட் ஹீட்டே வரல.
டூ இயர்ஸ் ஆச்சு, ஆனால் இன்னும் ஹீட்டுக்கு வரல. ஓகே ஓகே, சரி,
ஒன்று உண்மையில் தான் வருவாங்க. இது அதுதான் இந்த ப்ரீடோட ஸ்பெஷாலிட்டி. லேட்டாக தான் ஹீட்டுக்கு வரும்.
வரும்.
குட்டி கவுண்ட் வந்து நைன் டு டென் குட்டிஸ் வரைக்கும், இப்போ பப்பீஸ் வரைக்கும் போடுவாங்க.
ஓகே ஓகே. நம்ம கிணல் எங்கே அமைஞ்சிருக்கு பிரதர்?
ப்ரோ, நான் வீட்டில் தான் வச்சு பண்ணுறேன்.
இது ஒரு பிரீடு தான் இருக்கா இல்லை வேற பிரீட்ஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்?
நான் இல்லை ஹஸ்கி வச்சுருக்கேன், ஜாக் ரசல் டெரியர் வச்சுருக்கேன், ஷெப்பர்டு வச்சுருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே,
ஹஸ்கி சாம்பியன் பண்ணிட்டேன். ஷெப்பர்டு வந்து அன்னோன் போட்டு பெடிகிரியில் வச்சுருக்கேன்.
சரி.
எனக்கு எல்லாமே கேசிஐ டாக்ஸ் தான்.
எல்லாமே கேசிஐ தான்.
ஆமாம், எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஹேரி டைப்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே ஓகே
இந்தியன் பிரீட்லேயே ஹேரி உள்ளது இதுதான். இந்தியன் சலுக்கின்னு கூட சொல்லுவாங்க இதை.
ஓகே பிரதர், அப்படியே உங்களோட கெனல் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்களேன்.
ஆ என்னோட நேம் விவேக்.
ஓகே
என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து nine six double zero nine zero three one three one.
okay okay, thank you.
Thank you.
Sir வணக்கம். ஸோ நாங்கள் இங்கே கோயம்புத்தூர் மேன்செஸ்டர் கிளப்புக்காக வந்திருக்கோம்.
வணக்கம். ஓகே,
சேலம்லேருந்து வந்திருக்கோம் நாங்கள்.
சேலத்துலேருந்து வந்திருக்கீங்க.
ஆமாம், நாங்கள் வந்து எஸ்பி டான்ஸ் அப்படின்னு சொல்லி சேலமில் வச்சுருக்கோம் கெனல்.
சேலத்தில் வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே பிரதர், எவ்வளோ டாக்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
ஸோ நான்
என்னென்ன பிரீட் எல்லாம் இங்கே ஷோ கொண்டு வந்திருக்கீங்க?
நாங்கள் வந்து ரெண்டு Greatdane எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒன்று வந்து அரளி குயின், ஒன்று வந்து பிரிண்டல்.
Okay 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 ஓகே,
so இது வந்து சாம்பியனு. அவன் வந்து இப்போ சாம்பியன் ஆக போகிறான்.
சாம்பியன் ஆக போறாங்க.
ஆமாம்.
ஓகே பிரதர், நம்மளோட கிணல்ல எவ்வளோ டாக்ஸ் இருக்குங்க?
ஸோ ஆல்மோஸ்ட் பப்பியோட சேர்த்து ஒரு பதினெட்டு டு இருபது டாக்ஸ் இருக்குது.
Okay okay. Retirement, stud work அதெல்லாம் நம்ம பா பார்த்துட்டு இருக்கோங்களா?
எல்லாமே எல்லாமே அவைலபிள் இருக்குது.
ஓகே பிரதர், இப்போ பப்பீஸ் எல்லாம் என்ன ரேஞ்சில இருந்து நம்ம கிட்ட கிடைக்குது?
ஸோ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி ரேஞ்சில் இருக்கும்.
அந்த ரேஞ்சில இருந்து கிடைக்குது.
ஆமாம்.
ஓகே பிரதர், அப்படியே உங்களோட கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்களேன்.
Contact number
Nine six five five seven four two two five seven.
Okay okay okay. இவங்க ரெண்டு பேத்துக்கு என்ன ஏஜ் ஆகுதுங்க?
இவனுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி மந்த்ஸ் ஆகுது இவனுக்கு, பிரிண்டலுக்கு.
ஓகே ஓகே
ஸோ அவனுக்கு வந்து ஃபிஃப்டீன் மந்த்ஸ் ஆகுது.
ஓகே மேம், இப்போ யூஸ்வலா Greatdane அப்படின்னாவே ஒரு லார்ஜ் சைஸ் டாக் இல்லைங்களா?
ஆ.
அதாவது வந்து நிறைய பேர் வந்து Greatdane எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப யோசிப்பாங்க. ஏன்னா இதுக்கு வந்து நிறைய ஸ்பேசியஸான இடம் வேணும். ரெண்டாவது இது கொஞ்சம் லார்ஜ் சைஸா இருக்கிறதுனால கொஞ்சம் பயமும் இருக்கும். நீங்க எதனால வந்து இதை தேர்ந்தெடுத்திருக்கீங்க? ஏன் உங்களுக்கு இதுல இன்ட்ரெஸ்ட்?
ஆக்சுவலி நாங்கள் ஸ்கூல் படிக்கிறதுலேயே டாக்ஸ் மேலே இன்ட்ரெஸ்டாக இருந்தது.
ஓகே ஓகே
அப்போ கெனல் ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் டாக்ஸுமே நாங்கள் வந்துட்டு ப்ரீட் பண்ணி வச்சுட்டு இருந்தோம்.
okay okay
ஆனால் ஸ்பெசிஃபிக்காக வந்து ஒரு கிரேட் டேனாவே ஒரு கிரேஸ் ஆனுச்சு.
ஓகேங்க.
ஏன்னா அது கொண்டு வரும்போதே ஒரு கெத்தாக இருந்தது.
ஓகே
எனக்கு வந்து ஹேஸ் நான் ஒரு பொண்ணா வந்து இந்த ரீசன்ட் டேஸ்ல இங்க நான் ஷோஸ் வந்துட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் ஷோஸ் கூட்டு வந்திருக்கேன்.
ஓகே ஓகே.
அப்போ இவனை கூட்டிட்டு போகும்போது எல்லாருமே எங்களை பார்ப்பாங்க.
ஒரு ப்ரைடா இருக்கும் உங்களுக்கு இல்லையா?
ஆ, அது ஒரு ஃபீல். ஆனா பார்க்க ரொம்ப குழந்தை மாதிரி. அவன் அப் கையை ஓங்கினாவே பயந்துக்குவான்.
ஓகே. இல்ல என்ன ஒரு ஸ்பெசிஃபிக்கா ஒரு விஷயம் நான் பாக்குறேன், நோட் பண்றேன் அப்படின்னா, யூஸ்வலா இந்த டாக் ஷோஸ்லாம் வந்து ஜென்ஸ் நிறைய பேர் வந்து ஹேண்ட்லரா வருவாங்க, டாக்ஸை கொண்டு வருவாங்க. நீங்க ஒரு கேர்ளா, ஆஸ் அ கேர்ளா அதுவும் ஒரு லார்ஜ் சைஸ் டாக் கொண்டு வந்திருக்கிறது ரொம்பவுமே ஆச்சரியமா இருக்கு.
ஆக்சுவலா எனக்கு இன்ட்ரெஸ்ட் கொண்டு வந்தது வந்து ராஜேஷ் தான்.
ஓகே
அவர் வந்து கீப் ஆன் அந்த டாக்ஸோட என்கேஜ் பண்ணவும், நீங்க உங்க கூட இருக்கும் போதே அது ரொம்ப கிட் ஃபீல்னே ஆயிரும்.
ஓகே
ரொம்ப குழந்தை மாதிரி இருக்கிறதுனால ரொம்ப நம்ம மேல அஃபெக்ஷனேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே
இப்போ யாராவது நம்ம மேல கை ஓங்கினா இவன் அப்படியே எகிரி பிடிக்க வந்துருவான்.
ஓ ம்
ரொம்ப பாசமா இருக்கும்.
ஓகே, ப்ரொடெக்ட் பண்றான் உங்களை.
ஆஹ் இதே பாய் ஃப்ரெண்ட் வச்சு ப்ரொடெக்ட் பண்றதோட நாயை பார்த்து நான் ப்ரொடெக்ட் பண்ணா எவ்வளவு கெத்தா இருக்குல்ல.
ஓகே. இல்ல வித்தியாசமான ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்கீங்க. யூஸ்வலா வந்து ஒரு கேர்ளுக்கு வந்து ப்ரொடெக்ஷன் அப்படின்னா பாய் ஃப்ரெண்ட் அப்படிம்பாங்க. நீங்க வந்து அதை விட இது பெட்டர் அப்படிங்கிறீங்க.
ஆக்சுவலி பாய் ஃப்ரெண்டுக்கு செலவு பண்ணி எல்லாம் வச்சிருக்கிறதுக்கு எ- எ- என்னோட நாய்க்கு நான் செலவு பண்றது கிரேட்டுன்ற.
நாய்க்கு செலவு பண்ணலாங்கிறீங்க. Okay ma'am, okay.
எல்லாரும் வித்தியாசமா டாய் பிரீட் வச்சிருந்தாங்க.
ஆமா.
பட் நான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு கொஞ்சம் நல்லா ரக்கடா இருக்கணும், ரக்கட் பாய் ஃப்ரெண்டா இருக்கணும்ட்டு என் ஜேஜே வந்து எடுத்திருக்கேன் நான்.
ஓகே ஓகே okay ma'am, okay ஓகே.
ரெண்டு டாக்ஸ் இருக்கு. ஹர்லி குயின் ஒன்று, இது பிரிண்டல்.
Harlequin ஒன்று, பிரிண்டல் ஒன்று.
இவன் இந்தியன் சாம்பியன், அப்புறம் பெஸ்ட் இன் ஷோ வாங்கியிருக்கான், eighth best in show.
Okay okay
So இப்போ இந்த ஷோலயே இந்தியன் சாம்பியன் ரிங்ல ஓடுறான்.
okay okay ma'am, all the best.
பார்க்கலாம் என்ன ப்ரைஸ் பண்றான்.
நீங்க வந்து வெற்றி பெறணும்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
Thank you.
Thank you.
Hi bro. Bro என் பேர் ஸ்ரீதர். நான் வந்து சரவணம்பட்டியிலேருந்து வரேன்.
Okay, சரவணம்பட்டி.
ஆமாம் ப்ரோ.
ஓகேங்க. எவ்வளோ டாக்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கீங்க? என்னென்ன பிரீட் கொண்டு வந்திருக்கீங்க?
நான் ஒரு டாக் கொண்டு வந்திருக்கேன்.
ஓகே, பாக்ஸர் தான் கொண்டு வந்திருக்கீங்க.
பாக்ஸர் கொண்டு வந்திருக்கேன் ப்ரோ. ஆமாம் ப்ரோ.
பாக்ஸர் இப்போ நிறைய பேர் வந்து வளர்த்துறது இல்லை இல்லைங்களா? ரொம்ப ரேர் ஆயிடுச்சு இல்லையா?
ஆமாம் ப்ரோ.
ஓகே ஓகே. எவ்வளோ டாக்ஸ் இருக்கு நம்ம கிணல்ல?
என்கிட்ட ஒரு நாலு டாக் இருக்குது. ஒரு சிட் இல்லை ப்ரோ, ஒரு ஒரு dog- ஒரு பாக்ஸரு, ஒரு Greatdane, ஒரு கோல்டன் ரிட்ரீவர், ஒரு சிட்ஸு வச்சுருக்கேன்
நாலுமே பாக்ஸர் தானா? ஓகே ஓகே. இப்போ இவங்க பேர் என்ன, என்ன ஏஜ் ஆகுது இவங்களுக்கு?
ப்ரோ. இவன் பேர் டான்.
ஓகே, டான்.
டான்.
பாக்குறக்கே டான் மாதிரி தான் இருக்கிறாரு.
ஆமாம் ப்ரோ.
ஓகே,
இவன் ஏஜ் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு bro.
Two point five years.
ஆமாம் ப்ரோ.
Litterment ஆயிருக்காரா?
ப்ரோ அவன் வந்து மேலு.
ஓகே, ஸ்டட் கொடுத்துட்டு இருக்கோம்.
இவனுக்கு வந்து ஸ்டட்டு வந்து கொடுத்துட்ருக்கோம் வெளியே. ஆமாம், ப்ரூவன் மேலு.
வேணும்னா நம்ம இது பண்ணலாம்.
ஆ பண்ணிக்கலாம், ப்ரூவன் மேலு.
நம்மளோட கிணல் இருக்கிற இடம் வந்து சரவணம்பட்டிங்களா?
சரவணம்பட்டி.
Okay okay okay. அப்படியே உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என் கான்டாக்ட் நம்பர் வந்து six three six nine four one eight five six seven.
Okay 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 brother. Stud வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாம்.
Okay bro, என்னை கான்டாக்ட் பண்ணலாம் ப்ரோ.
பாக்ஸருக்கு மட்டுமா இல்லை மற்ற டாக்ஸுக்குமா?
பாக்ஸர், டேன், கோல்டன் ட்ரைவர் எல்லாத்துக்குமே கான்டாக்ட் பண்ணலாம் bro.
ஓகே, எல்லாத்துக்குமே கான்டாக்ட் பண்ணலாம். Okay bro, thank you.
Okay bro, thank you.
வணக்கம்ண்ணா, என் பேர் நிதிஷ்குமார்.
ஆ, கரூர்லேருந்து.
நான் கரூர்லேருந்து வரோம். கரூர்.
ஓகே, இப்போ இந்த டாக் ஷோக்கு என்ன வகை பிரீடு எடுத்துட்டு வந்திருக்கோம்? இது ராஜபாளையம், இது தவிர வேற என்ன கொண்டு வந்திருக்கோம்? எவ்வளோ டாக்ஸ் கொண்டு வந்திருக்கோம்?
நான் வந்து இப்போ ரெண்டு தான் கொண்டு வந்திருக்கேன்.
ஓகே
இவ வந்து ராஜபாளையம் ஃபீமேல், இது அவளோட பப்பி, செவன் மந்த்ஸ் ஆகுது, மேல் பப்பி.
ஓகே ஓகே ஓகே, சரி, ஓகே.
இப்போ இவ ரெண்டு தான் கொண்டு வந்திருக்கோம். நம்மக்கிட்ட சிப்பிப்பாறை, கன்னி, இவன் ராஜபாளையம் மூணு பிரீடு இருக்குது.
நம்ம மூணுமே வந்து நம்மளோட கிணல்ல பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா?
கன்னி இருக்குங்க இருக்குங்க.
Okay okay okay. இவங்க ரெண்டு பேருக்கு என்ன வயசாகுது? ஷோ முடிச்சிட்டாங்களா? ஏதாவது சாம்பியன் வாங்கியிருக்காங்களா?
இவ வந்து டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகுது.
ஓகேங்க, த்ரீ சிசி முடிச்சிட்டாங்க.
த்ரீ சிசி கம்ப்ளீட் பண்ணியிருக்கா. த்ரீ சிசி முடிச்சிட்டான்.
Okay
இவன் வந்து இப்போ வந்து best puppy in group, ரெண்டு சிசி ரெண்டு ரிசர்வ் சிசி வாங்கியிருக்கானே.
okay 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 okay. எப்படி ப்ரோ, நம்ம கிணல்ல வந்து ரெண்டு மூணு வெரைட்டி நீங்க பண்ணிட்டு இருக்கிறதா சொன்னீங்க. இதுல வந்து இந்த ராஜபாளையத்தோட தனிச்சிறப்பு என்ன? எதற்காக இது மேல உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது?
ராஜபாளையம் மேலே இன்ட்ரெஸ்ட்னா பியூர் ஒயிட்டு, அழகாக இருப்பான், அழகாக பார்க்குற க்யூட்டாக இருக்குது, நேட்டிவ் பிரீட் ஒரு இன்ட்ரெஸ்ட், அவ்வளோதான்.
ஓகே, பாக்குறதுக்கு கியூட்டா இருக்கு அப்படிங்கிறனால. ஓகே ஓகே ஓகே. இப்போ வந்து நம்ம லிட்டர்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோமா? பப்பீஸ் எல்லாம் சேல் பண்ணிட்டு இருக்கோமா? ஸ்டட்டு ஸ்டட் பண்ணிட்டு இருக்கோமா?
பண்ணிட்டு இருக்கோம் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே,
ராஜபாளையம் பப்பி இருக்கு, வரும் இன்னும் ஒரு டூ மந்த்ஸ். இன்னும் இப்போ மேட் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன், பண்ண போகிறேன்.
மேட் பண்ண போறீங்க. ஓகே ஓகே
பண்ணால் பப்பி எடுத்துக்கலாம். இது க சிப்பிப்பாறை பப்பி இருக்குங்க.
ஓகே,
கன்னி வந்து ஸ்டட் மே மேல் வச்சுருக்கோம், சாம்பியன் கிளாஸ் மேல் வச்சுருக்கோம், பண்ணிக்கலாம்.
பண்ணிட்டு இருக்கோம் ஸ்டட்.
பண்ணிட்டு இருக்கோம், ஸ்டட் பண்ணிட்டு இருக்கோம்.
பப்பீஸ் எல்லாம் சுமாராக நம்ம கிட்ட என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்கு பிரதர்?
வித் கேசி ஃபிஃப்டீனுங்க. கன்னி சிப்பிப்பாறை, ராஜபாளையம் டுவெண்ட்டி.
ஃபிஃப்டீன்லேருந்து போயிட்டு இருக்கு. ஓகே Okay okay. ரெண்டுமே ரொம்ப அக்ரெஷன் இல்லாமல் ரொம்ப அமைதியாக இருக்கே, எப்படி?
நம்ம ட்ரைனிங் தான் வெளியே கொண்டு வரோம்.
ட்ரைனிங் தான். ஓகே பிரதர், அப்படியே உங்களோட கான்டாக்ட் நம்பர் கொஞ்சம் சொல்லுங்க எங்களுக்கு.
Nine five eight five nine four three four six three.
Okay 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 brother. Puppies வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாக ஓகே.
ஓகே
நம்ம கெனல் நேம் வந்து டாக் வாக்கர் பெட் ஃபார்ம், தம்மம்பட்டி.
ஓகேங்க. ஓகே ஓகே.
என் பேர் கார்த்திக். நான் ஸ்பெசிஃபிக்காக Jack Russell terriers, poodle, toy breed, ஆமாம், ஜாக் ரசல் டெரியர், பீகல் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன்.
toy breed எல்லாமே நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. Okay ஓகே
அடிஷ்னலாக Kombai அண்ட் ராஜபாளையமும் ஷோ பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே
இன்னைக்கு மைனர் பப்பி, இன்னைக்கு ஜாக் ரசல் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஓகே.
இது மைனர் பப்பி, இது ஃபோர் மந்த்ஸ் தான் ஆகுது ஜஸ்ட்.
ஃபோர் மந்த்ஸ் தான் ஆகுது.
ஆமாம், ஒரு round ring, first ring இறக்கியிருக்கோம்.
Okay okay ஓகே ஓகே okay
இன்னொரு ரிங் இருக்கு. இதோட இது பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்போர்ட்டிவ் ஸ்போர்ட்டிவான ப்ரீடு.
ஓகே
அத்லெட் ரொம்ப வாட்சிங்க்கு எல்லாத்துக்கும் செட் ஆகும்.
ஓகே.
ரொம்ப நம்ம வீட்டுக்குள்ளாரே நம்ம வச்சு மெயின்டைன் பண்ணலாம். ஒரு பெரிய மெயின்டெனன்ஸ் கிடையாது. ஹேர் ஃபால், ஷெட்டிங் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது.
ஆமாம், பெரிய ஸ்பேஸ் எதுவும் தேவைப்படாது இல்லைங்களா?
ஸ்பேஸ் தேவையில்லை. இங்க பாருங்க, இது சி- சின்ன இது நம்ம எங்கே போனாலும் கார்ல ஈஸியாக வச்சு எங்கே வேணாலும் ஹேண்டியாக எடுத்துட்டு போய்க்கலாம்.
ஹேண்ட்லிங்காக ஹேண்ட்லிங் ஈஸியாக இருக்கும்.
ஆமாம், ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக டாகு.
ஓகே
நம்மளுக்கு பிரச்சனை இல்லை.
ஓகே.
ஹேர்ஸ் ஹேர் க்ரூம் பண்ணணும், அந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் பண்ணணும்னு பிரச்சனை கிடையாது.
லார்ஜ் பிரீடுக்கு இருக்கக்கூடிய இந்த
எல்லாமே ஆல்ரவுண்டர். இந்த பிரீட் பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்டர் பிரீடு, எல்லாத்துக்கும் செட் ஆகும்.
ஓகே பிரதர். ஓகே, இப்போ நம்ம கிணல்ல வந்து டாய் பிரீட் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது நம்ம வந்து லிட்டர்மெண்ட் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோங்களா?
ஆமாம், லிட்டர்மெண்ட் ஆல் ஓவர் இந்தியா வரைக்கும் ஃபுல்லுமே டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
பப்பீஸ் எடுத்துட்டு இருக்கோமா? ஓகே ஓகே. சுமாரா என்ன பிரைஸ்ல இருந்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது?
நம்ம ஷோ குவாலிட்டி, பெட் குவாலிட்டி ரெண்டு குவாலிட்டி இருக்கு.
ஓகே
ஷோ குவாலிட்டி பப்பீஸ் எப்பயுமே பிரைஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஜாக் ரசல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ்லேருந்து ஷோ குவாலிட்டியில் வருது.
ஓகே ஓகே.
டுவெண்ட்டியில் வந்து வித்தவுட் பெட் குவாலிட்டியில் வந்து டுவெண்ட்டி கேக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
பெட் குவாலிட்டியில் டுவெண்ட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம்,
அப்படியே உங்களோட கான்டாக்ட் நம்பர் இங்கே கொஞ்சம் சொல்லுங்க.
என்னோட contact number triple nine four five four six zero seven four, Karthik name.
Okay okay okay
Thank you.
Bro, என் பேர் திலீப்.
ஓகே.
நான் வந்து துடியலூர்லேருந்து வந்திருக்கேன்.
Thudiyalur.
ஆமாங்க.
ஓகே
நம்ம கெனல் பேர் வந்து pass kingdom bro.
okay brother. Shepherd கொண்டு வந்திருக்கீங்க. இவர் எப்படி லாங் கோட்டுங்களா? எப்படி?
ஆமாங்க ப்ரோ, இது வந்து ஃபுல் லாங் கோட்டுங்க ப்ரோ.
Full long coat.
ஆமாங்க
நம்ம கிணல்ல என்னென்ன டாக்ஸ் எல்லாம் இருக்குங்க? என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கோம்?
ப்ரோ, ஸ்பெஷலைஸ்டாக இப்போது ஷெப்பர்ட் மட்டும் தாங்க ப்ரோ.
ஷெப்பர்ட் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஷெப்பர்ட் மட்டும் ப்ரோ.
எவ்வளோ டாக்ஸ் இருக்கும் பிரதர் நம்ம கிணல்ல?
இப்போதைக்கு இவனை ஒன்று, அது போக இன்னொரு ஃபீமேல் இருக்குங்க ப்ரோ.
ஒரு ஃபீமேல் ஒன்று இருக்கு.
ஆமாங்க
ஓகே ஓகே ஓகே. இப்போ நம்ம ஷோ முடிஞ்சிருச்சுங்களா உங்களுக்கு?
ப்ரோ. இவன் சும்மா ஷோ பண்ண கூ பண்ணலிங்க, ட்ரெயின் பண்ணல.
ஷோ பண்ணல, சும்மா தான் கூப்பிட்டு வந்தீங்க.
அதனால ஒரு ரெண்டு ஷோ காமிச்சிட்டு அப்புறம் எப்படி பிஹேவ் பண்ணுறான் என்னன்னு பார்த்துட்டு.
ஓ, எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிறதுக்காக கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க ஆமாம்
பிரதர் இப்போ ரெண்டு இருக்குன்னு சொன்னீங்க, ஒரு மேல் ஒரு ஃபீமேல் இருக்கு இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க
நம்ம லெட்டர்மெண்ட் ஏதாவது பண்ணிட்டு இருக்கோங்களா?
ஆமாங்க. மீட்டிங் வந்தாங்கன்னா, யாராவது மீட்டிங் கேட்டாங்கன்னா, ஆமாங்க சார், சர்வீஸ் பண்ணி.
ஸ்டட் ஸ்டட் பண்ணிட்டு இருக்கோம். ஓ, நம்ம கிட்ட இருந்து எதுவும் பப்பீஸ் எதுவும் சேல் இல்லைங்களா?
இல்லைங்க ப்ரோ, இன்னொரு ஃபீமேல் வந்து இப்போ தான் ஃபோர் மந்த்ஸ் ஆகுதுங்க ப்ரோ.
ஃபோர் மந்த்ஸ் இப்போ தான் ஆகுது.
ஆமாங்க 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 ஆமாங்க.
ஸோ இனி அது ஒன் அண்ட் ஆஃப் இயர்க்கு அப்புறம் ஹீட்டு வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் லெட்டர்மெண்ட் பண்ணுறீங்க.
அவன் வந்து Liver and டேனில் எடுத்து வந்திருக்குங்க ப்ரோ.
Okay brother.
கலர் வந்து லிவர் அண்ட் டேனில்.
Okay okay okay. Liver and டேன்ல எடுத்தது. இப்போ ஸ்டட் ஒர்க் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதா சொன்னீங்க.
ஆமாங்க ப்ரோ.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டட்டுக்கு எவ்வளோ சார்ஜஸ் பண்ணுறீங்க? எப்படி பப்பி டேர்மா எப்படி?
ஸ்டட்டுக்கு வந்து சார்ஜஸ் வாங்க ஸ்டட்டுக்கு வந்து சார்ஜஸ் வாங்குறது இல்லைங்க ப்ரோ.
ஓகே, பப்பி டேர்ம்ஸ் தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
பப்பி டேர்ம்ஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஆமாம், பப்பி டேர்ம்ஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்டட் ஹேண்ட்லிங் சார்ஜஸ் மட்டும் வரும், மற்றபடி பப்பி டேர்ம்ஸ் தாங்க.
ஓகே ஓகே ஓகே. அப்படியே உங்களோட காண்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்களேன்.
கான்டாக்ட் நம்பர் வந்து seven four zero two one zero four one seven nine.
Okay bro. Okay,
இது போக பப்பீஸ் வேணும்னாலும் சேல் பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ. பப்பீஸ் ஆமாங்க.
ரீசேல் பண்ணிட்டு இருக்கோம். Okay brother, thank you thank
okay.
பேர் அஸ்வனுங்க.
you.
நான் உடுமல்பேட்டிலேருந்து வந்திருக்கேன்.
Okay ஓகே okay.
கார்சோ கெனல்ஸு, Udumalpet. நாலு can Corso entry போட்டிருக்கேன்.
Cane Corso எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
ஓகே, இப்போ எவ்வளோ மேல்ஸ் எவ்வளோ ஃபீமேல்ஸ் இருக்கு நம்ம கிட்ட?
ரெண்டு மேல் ரெண்டு ஃபீமேல் வச்சுருக்கேங்க.
வச்சிருக்கோம்.
இவன் male, seven months old, very gentle breed.
Okay okay. நம்ம ஷோஸ்லாம் என்ன பண்ணியிருக்காங்க? சிசி எல்லாம் முடிச்சிட்டாங்களா எப்படி?
இவன் ஒரு சிசி வச்சுருக்கான் ஆல்ரெடி.
ஓகே,
மூணு ஃபஸ்ட் பிளேஸ், கிளாஸ் ஃபர்ஸ்ட் வச்சுருக்கான்.
வச்சிருக்காங்க.
ஊட்டி, குன்னூர் ஷோ, இன்னைக்கு ஃபஸ்ட் பிளேஸு.
ஓகேங்க. ஓகே, பண்ணிட்டு இருக்கீங்க.
ஸோ
ஓகே பிரதர், என்னென்ன கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கு?
ப்ளூ ஃபோமண்டினோ அண்ட் பிளாக் வச்சுருக்காங்க.
பிளாக் பண்ணிட்டு இருக்கோம். சரி, ஸ்டட் பண்ணிட்டு இருக்கோங்களா இல்லை அதே மாதிரி லெட்டர்மெண்ட் ஏதாவது பண்ணி பப்பீஸ் கொடுத்துட்டு இருக்குமா?
இல்லைங்க, நாலுமே ஜஸ்ட் ஹாபி.
ஹாபி.
நாலு நாலுமே செவன் மந்த்ஸ் எயிட் மந்த்ஸ் ஓல்டில் வச்சுருக்கோங்க.
ஓகே ஓகே. ஸோ இன்னும் லெட்டர்மெண்ட்டுக்கோ இல்லை ஸ்டட் ஒர்க்குக்கோ கொடுக்க முடியாது இல்லைங்களா?
ஜாலியாக நீ பண்ணல பண்ணல பண்ணல.
ஓகே பிரதர், எதனால் உங்களுக்கு இந்த can car show மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
Very loyal and affectionate breed, very protective towards family.
Okay Okay.
So அந்த ரீசனுக்காக.
பட் யூஸ்வலாக கேன் கார் சோனாவே ஒரு அக்ரெஷன் இருக்கும், குழந்தைகிட்ட பழகிறதுக்கு கொஞ்சம் இது இருக்கும் அப்படிம்பாங்களே.
இல்லை இல்லைங்க, வெரி வெரி soft, very soft. எந்த கிட்ஸ் கூடயும் எல்லார் கூடயும் ரொம்ப நல்லா பழகுவாங்க.
ஓகே
அப்படி இல்லை, depends upon how you grow your dog, that's all.
Okay okay.
Okay brother, thank you.
Thank you, thank you.
தங்கம், உங்களோட பேர் சொல்லுங்க. எத்தனாவது படிக்கிறீங்க?
இலா, நான் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
ஓகே, எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க. இந்த டாக் ஷோக்கு வந்திருக்கீங்களே, என்ன டாக் கொண்டு வந்திருக்கீங்க?
Chihuahua.
சுவாவா அப்படின்னா என்னது? சுவாவான்னு என்னது?
World smallest dog.
World smallest dog இல்லையா? என்ன ஹைட் இருக்கும் இதோட height?
Seven inch five inch அந்த மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கும். இப்போ இதுக்குமே வந்து இந்த டாக் ஷோல வந்து கேட்டகரிஸ் எல்லாம் இருக்கா? இவங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்களா?
ஆ, பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க.
பண்ணிருக்காங்க. சரி, உங்க கெனலோட பேர் சொல்லுங்களேன்.
Variety pets.
Variety pets. Okay okay. எங்க அமைஞ்சிருக்கு?
பவானி.
பவானியில. சரி, எவ்வளவு டாக்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கீங்க இந்த ஷோக்கு?
ஒன்று ஒன்று தான்.
ஒரே டாக் தான். பார்ட்டிசிபேட் பண்ணிட்டாங்களா?
ஒரு ஒரு ரவுண்ட் முடிச்சிட்டாங்க, இன்னும் ரெண்டு.
இன்னும் ரெண்டு இருக்கு. அதுவும் இதே தானா? இதே பிரீட் தானா? சேம் பிரீட் தானா?
ஆ.
நீங்க உங்க கெனல்ல வந்து இந்த பிரீட் மட்டும் தான் ஸ்பெசிஃபிக்கா பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்லை, எல்லாம் மின் பென், சிஜு,
என்னென்ன பிரீட் பண்றீங்க? Okay okay
Doberman, Retriever நிறைய.
okay. So toy பிரீடும் பண்றீங்க, லார்ஜ் பிரீடும் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ஓகே, பப்பீஸ் எல்லாம் சேல் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆ,
பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன பிரைஸ்ல இருந்து இருக்குது? என்ன பிரைஸ் ரேஞ்சில இருந்து நம்ம கிட்ட பப்பீஸ் இருக்கு?
ஃபிஃப்டீன் தௌசண்ட் கிட்ட இருந்து நான்.
ஃபிஃப்டீன் தௌசண்ட்ல இருந்தே இருக்கு. ஓகே, அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்களேன் உங்க ஃபாதரோடது.
Double nine four double two double two zero one.
Okay okay okay. Puppies வேணும்னா இதுல கான்டாக்ட் பண்ணலாம் இல்லைங்களா?
ஆ.
மெயினா சொல்லணும்னா இந்த மாதிரி டாய் பிரீட்ஸ் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆ.
ஓகேடா தங்கம், thank you.